கிருஷ்ணவேல் சினிமாஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நம்ம கிருஷ்ணவேல் சினிமாஸ்ல எந்த படத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு வித்தியாசமான படம் அமேசான் பிரைம்ல இருக்கு. அந்த படத்தோட பேர் வந்து superboys of malegaon. Superboys of malegaon. கான்னு போட்டிருக்கும் ஸ்பெல்லிங்க, ஆனால் காவ் அப்படின்னு தான் அதை உச்சரிப்பாங்க. உங்களுக்கே தெரியுமே, ஏ காவ்மே ஏ கிசான் ரகுதாத்தா அப்படின்ற ஒரு பொன்மொழியின் மூலமாகத்தான் பாக்கியராஜ் வந்து தமிழ்நாட்டில் ஹிந்தியை நமக்கெல்லாம் அறிமுகப்படுத்தினார்ல. அது மாதிரி இந்த காவ் அப்படின்னா ஒரு கிராமம்னு அர்த்தம். மாலே காவ் அப்படின்னா மாலே கிராமம் அப்படின்னு வச்சுக்கலாம். மாலே அப்படிங்கிறதுக்கு மராத்தியில் என்ன அர்த்தம்னு எனக்கு தெரியல. அது நாசிக் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தை சார்ந்த சில இளைஞர்களை பற்றிய ஒரு கதை. இந்த malegaon அப்படின்ற கிராமத்தோட இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிராமத்தில் சுமார் 65 முதல் 70% பேர் இஸ்லாமியர்கள். அந்த கிராமத்தில் அவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. அது போக கொஞ்சம் கிறிஸ்தவர்கள், கொஞ்சம் இந்துக்கள்லாம் இருக்கிறாங்க. பெரும்பான்மையானவர்கள் இஸ்லாமியர்களாக வசிக்கக்கூடிய ஒரு கிராமம். அந்த கிராமம் வந்து ரொம்ப சின்ன கிராமம்ன்றதுனால அங்கே என்ன நடக்கும் அப்படின்னா, மக்களுக்கு பொழுதுபோக்குக்கு பெரிய சினிமா தேட்டர்லாம் கட்டுற அளவுக்கு அங்கே இடமும் கிடையாது. கட்டினா அவ்வளோ பேர் வந்து பார்ப்பாங்களான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கூட இல்லாத அளவுக்கு ஒரு சின்ன கிராமம். அதனால அங்கே உள்ள நபர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சின்ன ஹால் மாதிரி ஒன்று ரெடி பண்ணி அந்த ஹாலில் ஸ்க்ரீன் எல்லாம் போட்டு வச்சுட்டு, அந்த காலத்தில் ஒரு ப்ரொஜெக்டர்னு ஒன்று, அதாவது விசிடி பிளேயரை போட்டு வந்து அதில் கனெக்ட் பண்ணி நீங்கள் அந்த ப்ரொஜெக்ஷனில் கொடுத்தீங்கன்னா பெரிய ஸ்க்ரீனில் படம் மாதிரியே காட்டும். சரியா? இப்படி ஒரு செட்டப்பை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு டிக்கெட் எல்லாம் போட்டுக்கிட்டு எவ்வளோ பேர் உட்கார முடியும்னா ஒரு 50-60 பேர் உட்காரலாம். அதுக்கு மேலே உட்கார முடியாது. ஒரு 50-60 பேர் உட்காரக்கூடிய மாதிரி ஒரு செட்டப்பில் வச்சு இவங்க போய் பக்கத்து ஊரில் போயிட்டு என்ன பண்ணுவாங்க, அதாவது 80கள் 90களில் 80களோட தொடக்கத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வியாபாரம் இந்தியா பூரா வந்தது. அப்போதான் வந்து இந்த கலர் டிவி டெக்குன்னு ஒன்று வந்தது. கலர் டிவிலாம் அப்போல்லாம் ஒரு பயங்கர காஸ்ட்லி. பயங்கர காஸ்ட்லினா எப்போன்னா, நான் சொல்றது 80களோட தொடக்கத்தில் கலர் டிவியோட விலைலாம் 60,000 ரூபாய். சார் இப்போ அதுக்கு மேலே இருக்கேன்னு சொல், நீங்கள் 80களில் 60,000னா எவ்வளோன்னு யோசிக்கணும். ஒன்றும் இல்லைங்க, 90களில் இப்போ நான் கேட்க நகரில் ஒரு ஃப்ளாட்டில் குடியிருக்கிறேன். அந்த ஃப்ளாட்டில் வந்து ஒரு சிங்கிள் பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்ஸோட விலை 90களில் வந்து 1.5 லட்சம் ரூபாய். சரியா? டபுள் பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்ஸ் இப்போ நான் குடியிருக்கக்கூடிய அந்த ஃப்ளாட்டோட விலை வந்து 2.25 லட்சமோ 2.5 லட்சம் ரூபாய் தான்.
அப்படி அதுக்கும் 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டிவி 60,000 ரூபான்னா எப்படி யோசிச்சு பாருங்க. அப்பதான் அதோட விலை என்ன, அதோட மதிப்பு என்னன்றது புரியும். இப்போ நீங்கள் வந்து 52 இன்ச் டிவி வந்து வெறும் 35,000 ரூபாய்க்கே நீங்கள் வாங்கிடலாம். எல்இடி, எல்சிடி கூட கிடையாது, எல்இடி டிவியே வாங்கிடலாம். ஸோ அது தொழில்நுட்பம் அப்போது தான் வந்த காலகட்டம்ன்றதுனால இதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருந்ததுனால அதெல்லாம் வாடகைக்கு தான் விடுவாங்க. அதெல்லாம் வாடகைக்கு எடுத்து பார்ப்பாங்க. ஒரு நாளைக்கு வந்து டிவிக்கு 150 ரூபா, டெக்குக்கு 150 ரூபா, கேசட்டுக்கு 100 ரூபா, இப்படி வாடகை. ஒரு 5-6 குடும்பங்கள் ஒன்றா சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு 2 படம் 3 படத்தை வாடகைக்கு எடுத்து தமிழ்நாட்டில் அது ஒரு பெரிய பிஸ்னஸாக ஓடிட்டு இருந்தது. இதை வந்து ஒரு குடும்பமாக வாடகைக்கு எடுக்கிறதுக்கு கூட எங்கள்கிட்ட காசு இல்லைன்ற அளவுக்கு அங்கே வறுமை இருந்ததன் காரணமாக, அதில் சொல்லப்போனால் நாசிக் மாவட்டம் வந்து கொஞ்சம் அக்ரிகல்ச்சரில் கொஞ்சம் முன்னேறிய நகரம் தான். ஆனால் இப்போ வட இந்தியாவில் என்ன ஒரு பிரச்சனைன்னா, நகரங்களில் மட்டும்தான் வளர்ச்சி இருக்குமே தவிர கிராமங்களில் வளர்ச்சி இருக்காது. கல்வி அறிவு எல்லாமே கம்மியாக தான் இருக்கும். இப்படிப்பட்ட கிராமத்து சூழலில் தான் இந்த கதை ஆரம்பிக்குது. அதில் நசீர்னு ஒரு பையன் என்ன பண்ணுறான், அவன் தான் போய் பக்கத்தில் இருக்க டவுனில் போய் அப்பப்போ படங்கள்லாம் எடுத்து வந்து போட்டு காமிக்கிறது. அதில் கொஞ்சம் க்ரியேட்டிவாக அவன் என்ன பண்ணுறான், அவங்க தேட்டருக்கு ஆள் வர மாட்டேங்குது அப்படின்றதுனால அவன் கொஞ்சம் க்ரியேட்டிவாக யோசிச்சு என்ன பண்ணுறான், 2-3 படங்களை எடுத்து ப்ரூஸ்லி ஒருத்தரை வந்து எட்டி உதைக்கிற மாதிரி அதை அங்கே கட் பண்ணி வேற ஒரு படத்தில் வந்து ஒருத்தன் வானத்தில் பறந்து போகிற மாதிரி இப்படியெல்லாம் காட்சிகளை இணைச்சி எடிட்டிங் பண்ணி அவன் ஒரு தன்னுடைய கிரியேட்டிவ் எல்லாம் வச்சு வித்தியாசமாக படம் காட்டினானே இவங்க தேட்டருக்கு கும்பல் நல்லா வர ஆரம்பிச்சிருது, கூட்டம் நிறைய வருது. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல திடீர்னு போலீஸ் வருது. ஏன்னா 90களோட தொடக்கத்துல தான் இந்த பைரசி அப்படின்ற விஷயமே வந்து மக்களுக்கு புரிய ஆரம்பிக்குது. இப்போ சன் டிவி ஆரம்பிக்க முன்னாடி பார்த்தீங்கன்னா பூமாலைன்னு ஒரு வீடியோ கேசட் தான் ஆரம்பிச்சாங்க முதல்ல. அந்த வீடியோ கேசட்டில் போட்டு நியூஸ் எல்லாம் போட்டு முதல்ல சேல் பண்ணாங்க, நல்லா வித்துது. அதுக்கப்புறம் பயங்கர நஷ்டமாச்சு. என்ன ஆச்சு? பைரசி தான் காரணம். ஒரு கேசட்டை வாங்கி 10 காப்பி போட்டு எல்லாருக்கும் விற்க ஆரம்பிச்சாங்க. அப்போ ஒரிஜினல் கேசட்டு விற்கிறது குறைய ஆரம்பிச்சு நஷ்டமாயிடுச்சு. ஸோ இங்கேயும் அந்த பைரசியை தடுக்கும் நடவடிக்கைகள் எடுக்கும்போது போலீஸ் வந்து அடிச்சு இவங்க இதெல்லாம் தூக்கி போட்டு பிச்சு எறிஞ்சிட்டு போயிடுறாங்க. இன்னொரு தடவை பண்ணனா தூக்கி உள்ளே வச்சிருவான்னு மிரட்டிட்டு போயிடுறாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு இந்த பையனுக்கு ஒன்றும் புரியல. சரின்ட்டு யோசிச்சு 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 கடைசியாக என்ன சொல்கிறான்னா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு, அதில் ஒரு ஃப்ரெண்டு வந்து கதாசிரியர், நிறைய நாடகம்லாம் நான் எழுதுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர், அவனோட ஃபரக்குன்னு நினைக்கிறேன் அவன் பேர், ஃபர்ஹான்னு நினைக்கிறேன். அப்போ அவனை விட்டு எல்லாம் பேசி நாம் வந்து ஒரு படம் எடுப்போம், நம்மளே நம்ம ஒரு படம் எடுத்து நம்ம ஆட்களே நடிக்க வைப்போம், அப்போ பைரசியும் வராது ஒன்றும் வராது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, சரி என்ன படம் எடுக்கலாம்னா புதுசாலாம் யோசிக்கணும்னா ஷோலே படத்தை திரும்ப எடுப்போம் அப்படின்னா. என்ன மாதிரி ஷோலே? malegaon கா ஷோலே அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. மாலேகாவின் ஷோலே அப்படின்னு வச்சு அதே மாதிரி 2 நண்பர்கள், அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு காதலி, அப்புறம் அங்கே கப்பர் சிங்க்கு பதிலாக இங்கே ரப்பர் சிங் அப்படின்னு எல்லாம் கிண்டலாக பேர் வச்சு ஒரு வழியாக அந்த படத்தை எடுத்து முடிச்சு அதில் நடிக்கிறதுக்கு ஹீரோயினே கிடைக்காம அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் டான்ஸ் ஆடுற ஒரு பொண்ணை பார்த்து பேசி அந்த பொண்ணை நடிக்க சொல்லி கூப்பிட்டு எல்லாம் பண்ணுவாங்க. அதில் அவங்க கூட ஷஃபின்னு ஒரு பையன் இருப்பான். ரொம்ப ஒரு மாதிரி இன்ட்ரோவேர்ட்டாக இருப்பான், யார்ட்டையும் அதிகமாக பேச மாட்டான். ஆனால் அவனுக்கு நடிக்கணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் அது யார்ட்டையும் சொல்கிறதுக்கே அவனுக்கு கூச்சமாக இருக்கும். எல்லாம் சொன்னாலும் சிரிப்பாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய கேரக்டர்லாம் இருக்கும்போது இந்த படம் வந்து பயங்கர ஹிட் ஆகிடுது. ஸோ malegaon கா ஷோலேன்றது பயங்கர ஹிட்டு. அதன் தொடர்ச்சியாக மறுபடியும் மறுபடியும் நிறைய பேரோடி மூவிஸ்லாம் எடுக்கிறாங்க. அந்த பேரோடி மூவிஸ்லாம் எடுத்து நல்லா ஓட ஆரம்பிக்குது. நல்ல வரவேற்பு, இவனுக்கிட்டேயும் நல்ல பணம் சேர்ந்துருது, இவர்கள் பிரச்சனையெல்லாம் தீருது. இதுக்கு நடுவில் இவனுக்கு ஒரு காதல் இருக்கும். அந்த காதலியை ராத்திரி ராத்திரி இவன் போய் ரகசியமாக கூப்பிட்டு வந்து இவங்க தேட்டரில் வச்சு தனியாக அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து சிடி போட்டு பார்க்கறது, லவ் பண்ணுறது, பேசிகிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அந்த பொண்ணோட அப்பா வந்து உங்கள் பையனுக்கெல்லாம் பொண்ணு கொடுக்க முடியாது போ அப்படின்னு சொல்லுவார். சொல்லி அந்த பொண்ணை பாம்பே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. இன்னொரு பொண்ணு இவனை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கும். அந்த பொண்ணு சரி நான் உன்னை லவ் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி கேட்டோடனே சரின்னு எவ்வளோ நாள் தள்ளி போகிறதுன்னு இவனுக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சுருவாங்க. வாழ்க்கை நார்மலாக நல்லா போயிட்டு இருக்கும். இந்த நேரத்தை பார்த்தீங்கன்னா ஷஃபி வந்து எங்கே வேலை பார்க்குறான்னா ஒரு டெக்ஸ்டைல் மில்லில். டெக்ஸ்டைல் மில்னா பெரிய மில்லாம் கிடையாது, ஒரு சின்ன மில்லு. அந்த நெசவு செய்யக்கூடிய இடத்துல இவன் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த பஞ்சோட தூசி உள்ளே போய் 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 அவனுக்கு இருமல் வந்து கடைசியாக கேன்சருக்கே போயிடும். கேன்சர்னு சொன்ன உடனே டாக்டர் வந்து வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுவார். இந்த malegaon பசங்க எல்லாருமே சேர்ந்து அவனோட ட்ரீட்மெண்ட்டுக்கு எல்லாருமே ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்போவும் ட்ரீட்மெண்ட்டில் அந்த கீமோதெரப்பியில் அவனை குணப்படுத்த முடியல அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டு என்ன சொல்லுவார், இவன் இன்னும் எவ்வளோ நாள் இருப்பான்னு தெரியாது, ஆனால் இவனை முடிஞ்ச அளவுக்கு மகிழ்ச்சியாக வச்சுக்கிங்க, அப்படி மகிழ்ச்சியாக வச்சிங்கனாலே போதும் அப்படின்னு. அப்போ திரும்ப வரும்போது அவன் ரொம்ப சோகத்தில் இருப்பான். என்னப்பா பண்ணுறது, வாழ்க்கையில வாய்ப்புகளே இல்லாதவங்கெல்லாம் எப்படிப்பா சாதிக்க முடியும் அப்படின்னு பேசிட்டு வருவான் அந்த ஷஃபி. இதை கேட்டவொடனே இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு நல்ல படம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த பையன் நசீர் என்ன பண்ணுவான், ஒரு நல்ல படம் எடுக்கிறேன்னு சொல்லி எடுத்து அந்த படம் ஓடாது, ஓடாமல் பெரிய லாஸ் ஆகி உட்காந்துருப்பான். அதுக்கடுத்தால படமே எடுக்காம. அப்போதான் வந்து ஒரு நாள் தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு யோசனை வந்து, நம்ம பிரச்சனையை விட்டும் வெளியே வரணும் ஒன்று, ரெண்டாவது ஷஃபியை மகிழ்ச்சியாக வச்சுக்கணும். அந்த ஷஃபிக்கும் முதல்ல அந்த படத்தில் ஹீரோயினாக ஒரு பொண்ணு நடிச்சார்ல, ஒரு டான்சர், அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன லவ் ஒன்று ஓடிட்டு இருக்கும். அது தனியாக ஒரு ட்ராக், அது ஒரு நல்லா இருக்கும். ஸோ இப்படி இருக்கும்போது ஷஃபியை வச்சு ஹீரோவாக போட்டு ஒரு படம். என்ன படம் அப்படின்னா malegaon கா சூப்பர்மேன் அப்படின்னு படம் பேர் வச்சிருவாங்க. சூப்பர்மேன் கதையை நம்ம திரும்ப எடுப்போம். malegaon கா சூப்பர்மேன் அப்படின்னு சொல்லி ஒரு படம். அந்த படத்துல வந்து இந்த டாக்டர் ஒருத்தர் இவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்பார்ல, இது நல்லா இருக்கும் அந்த படத்துல. இவன் முதல்ல படம் ஹிட் ஆனதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் இவங்கள்ட்ட வந்து கெஞ்ச ஆரம்பிச்சிருவாங்க, நான் உனக்கு அந்த வேலை செஞ்சு தரப்பா. இந்த ஒரு டீ கடைக்காரன் இருப்பான், அவனுக்கு 600 ரூபாய் என்னவோ பாக்கி வச்சிருப்பான். எனக்கு படத்துல நல்ல ரோல் கொடுத்தேன்னா பாக்கிலாம் கேட்க மாட்டேன் அப்படிம்பா. இந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் வரும். அப்போ இந்த சஃபிக்கு வந்து நீங்க டெய்லி எங்க ஊருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியுமா, அவனால அலைய முடியல அப்படின்னு சொல்லி கேட்பாரு. டாக்டர் அதெல்லாம் முடியாதுப்பா அப்படிம்பாரு. எங்க படத்துல சூப்பர்மேனோட அப்பா ரோல் உங்களுக்கு தரேன் அப்படின்னு உடனே சரின்றாரு. இந்த மாதிரி சில சோகத்துக்கு நடுவுலையும் ஒரு சில மகிழ்ச்சியான காட்சிகள்லாம் வரும். அப்படி அவர் வருவார். அதாவது வந்து இவனுக்கு சூப்பர்மேன் வேஷம்லாம் போட்டு அந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் தச்சு ஷூட்லாம் பண்ணி பண்ணுவாங்க. அதில் வந்து அவங்க அப்பா சொல்லுவார், இந்த பாரு மகனே, நீ வந்து பூமிக்கு போ, பூமியில 1000 கிராமங்கள் இருக்கு, அங்கெல்லாம் நீ போக வேண்டிய அவசியம் இல்லை. இருக்கிறதுலே ஒரு முக்கியமான கிராமம் இருக்கு, அந்த கிராமத்தோட பேரு malegaon, நீ அங்கதான் போய் அங்க இருக்கிற மக்களுக்கு உதவி செய் போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாரு அப்படின்னு சூப்பர்மேன் வந்து அந்த வேற ஒரு கிரகத்துல இருந்து இங்க வந்து அதுல ஒரு இன்னொரு இங்க ஒரு கொடூரமான ஒரு வில்லன் இருந்தான். அந்த வில்லன்ட்ட இருந்து அப்படி இப்படின்னு ஒரு கதையை பண்ணி எல்லாம் பண்ணி எல்லாம் முடிச்ச உடனே கடைசியா சூப்பர்மேன் வந்து பறந்து போற மாதிரி உள்ள காட்சியோட படத்தை முடிச்சிட்டாங்க. நான் உடனே நினைச்சேன், பரவாயில்லப்பா, படத்தை பார்க்குற வர இப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன், பரவாயில்லப்பா ஒரு நல்ல கற்பனை அருமையா எடுத்திருக்காங்க அப்படின்னு நினைச்சா, அதுக்கப்புறம் தான் தெரியுது இது உண்மையிலே நடந்த சம்பவமா. அதுக்கப்புறம் எண்டு கார்டில் தான் டீட்டெயில்ஸ் எல்லாம் போடுறாங்க. அந்த நசீர் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறான், சஃபி வந்து எப்போ இறந்து போனாரு, அவர் 30 வயசுலயே வந்து கேன்சர் முற்றி அவர் இறந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த கதாசிரியர் இருந்தாரு ஃபராக்னு, அவர் வந்து ஒரு 45 வயசுல குடியின் காரணமாக இறந்து போயிட்டாரு. அந்த டீம்ல இருந்தவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அந்த டீம்ல ஒருத்தர் வந்து இப்போ முக்கியமான யூடியூபராம், அந்த malegaon பகுதியிலேயே யூடியூப்ல ரொம்ப ஃபேமஸான ஒரு நபராக அவர். ஸோ அந்த சிடி, விசிடி, விசிஆர், விசிஆர்லேருந்து சிடி, சிடிலேருந்து கேபிள், இப்படியே அந்த காலம் நகர நகர இவங்களும் நகர்ந்து வந்து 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 இப்போ உள்ள யூடியூப் வர இன்னும் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்ற விஷயங்களெல்லாம் சொல்லி, அதாவது தன் நண்பர்களில் ஒருத்தனுக்கு கேன்சர் வந்ததுன்றப்ப அந்த கிராமத்து நண்பர்கள் அவனோட நண்பர்கள் எல்லாரும் சேர்த்து அவனை மகிழ்ச்சிப்படுத்துறதுக்காகவே ஒரு படமும் எடுத்து அந்த காலத்திலே பண்ணியிருக்காங்கன்றது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம். இது 2010 நடந்த சம்பவமா, சரியா? 1985லேருந்து 2010 வரை இந்த விஷயங்கள்லாம் நடந்துகிட்டே வந்திருக்கு. ஸோ இது உண்மை சம்பவம்னு கேள்விப்பட்ட உடனே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஆச்சரியம் மட்டும் இல்லை, நெகிழ்வாகவும் இருந்தது. இந்த படத்தை இதுக்கு முன்னாடி பார்த்துட்டீங்க அப்படின்னா, இப்போதான் நான் ரீசெண்டாக பார்த்தேன், ப்ரைமில் இருக்கு, இப்போதான் வந்திருக்கு, வந்து ஒரு 2 நாள் ஆகுதுன்னு நினைக்கிறேன். பார்க்காதவர்கள் பாருங்க, மிகவும் அருமையான ஒரு திரைப்படம், நல்ல பொழுதுபோக்காகவும் அமையும். காமெடி உண்டு, சோகம் உண்டு, காதல் உண்டு, துரோகம் உண்டுன்னு எல்லாமே அதில் இருக்கு. ஏன்னா மனித வாழ்க்கையில் இது எல்லாமே நடக்கும். எல்லோருமே இது எல்லாத்தையுமே சந்திச்சிருப்போம். மகிழ்ச்சியை சந்திச்சிருப்போம், துரோகங்களை சந்திச்சிருப்போம், துரோகங்களை செய்திருப்போம், தவறுகள் நமக்கு நடந்திருக்கும், நாம தவறுகளை செஞ்சிருப்போம்.
காதலிக்கப்பட்டு இருப்போம், காதலித்து இருப்போம், எல்லாமே ஒன் சைடாகவும் இருந்திருக்கும், டபுள் சைடாகவும் இருந்திருக்கும். இப்படி பல விஷயங்கள் இருக்குல்ல, இது எல்லாமே அந்த படத்துல இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பாராட்டுக்குரிய விஷயம். அது உண்மை சம்பவம்ன்றதுல இன்னும் மேலும் ஒரு மதிப்பு அதுக்கு ஒரு படி எக்ஸ்ட்ரா கிடைக்குது. பார்க்காதவர்கள் கண்டிப்பாக பார்த்து ரசிங்க. பார்த்தவர்கள் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.